ஸ்ரீ வலம்புரி விநாயகர் துணை ஓ சிவாயன் வேண்டியவர்க்கு வேண்டிய வரம் தரும் ஸ்ரீ வேண்டவராசி அம்மன் ஸ்ரீ கங்கையம்மன்! துணை சொற்றுனை சோதிவானவர் பொட்டுனை திருந்தடி பொருந்த கைத்தொழ கட்டுனை ஊற்றியோர் கடலில் பாய்ச்சினும் நட்டுணையாவது நமச்சி வாயல் சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடி நின் புது மலர்ந்தாள் பகலும் தொழும் அவர்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சிந்திக்குமே பையம் வந்தி கங்கை என்னும் தையலை சடையில் எற்றவர் என்று சிவபிரா பாய்ந்து வரும் கங்கையை தனது சடையில் ஏற்றதை சாய்க்காடு பதிகரத்தில் அருளி செய்துள்ளார் திருஞான சம்பந்தர் பெரும் தருமமிகு தமிழகத்தில் தலைநகரா சென்னை மாநகர் காரப்பாக்கம் என்ற தளத்தில் அமைந்தருளி அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம் புனிதமானது கங்கை கங்கை பூமிக்கு வந்த கதையை திருக்கோயிலின் உள்ளே சுதை சிற்பங்களாக அமைந்திருக்கும் கபில முனிவர் பகீரதன் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது பெருமை பெற்றது அது குலம் எனப்பட்ட அக்குளத்தில் தோன்றியவர் ராமதிரம் இந்த வம்சத்தில் சகரன் என்ற மாமன்னன் தோன்றினான் அவனுடைய மகன் அசமஞ்சன் அவனுடைய மகன் அம்சுமா பரம இவனைத் இவனை தவிர சகரனுக்கு மற்றொரு மனைவி மூலம் அறுபது ஆயிரம் புதல்கள் ஒரு சமயம் இந்த பிள்ளை பிள்ளைகளும் கபில முனிவர்களா சாம்பலாயும் அம்சுமானுக்கு பிறகு அவனது மகன் திலீபன் மன்னனான திலீபனின் மகன் பகீரதன் பகீரதன் தனது முன்னோர்கள் நற்கதி அடைய வேண்டி கோகர்ணம் சென்று கடும் தவம் செய்தான் பிரமன் தோற்றமாக வானுலகத்தில் இருக்கும் கங்கையை பாதாளத்திற்கு கொண்டு வந்து அந்த நீரா இறந்தவர்கள் சாம்பலை நனைத்தார் அவர்கள் நற்கதி பெறுவர் என்று கூறினான் வானுலகம் சென்றான் பகீரன் அழைத்தான் கங்கை ஆனா அந்த கங்கை தான் பூமியில் பாய்ந்தால் அது தாங்காது என்றும் தன்னை யாராவது தாங்கி பிடித்து விட வேண்டும் என்றும் கூறினார் திருமாலின் ஆலோசனைப்படி சிவபிரானை நோக்கி தவம் செய்து வேண்டினான் பகீர் சிவபிரா தனது சடையில் கங்கையை தாங்கி பிடித்து விடுவதாக கூறின பின்பு கங்கையின் அடக்க பாய்ந்து வந்த அவளை தனது சடையில் முடிந்தார் மீண்டும் பகீரன் தவம் செய்யவே கங்கை ஆயிரத்தில் ஒரு பகுதியை மட்டும் வெளியே விட்டார் பகீரதன் வழிகாட்ட கங்கை பாய்ந்து வந்தார் ஜான் ஹபி முனிவரின் ஆசிரமத்தின் வழியே வரும்போது கோபம் கொண்ட அம் முனிவர் அவளை சுருக்கி ஆசமனம் செய்து விடுத்தார் பகீரதன் வேண்ட கங்கையை வெளியே விட்டார் அந்த கங்கைக்கு ஜான் ஹவி என்ற பெயரும் அமைந்தது பகீரதன் கங்கையை பாதாலத்திற்கு அழைத்து வந்து தனது முன்னோர்கள் சாம்பற் குவியலை நினைத்து அவர்களுக்கு செல்ல வாய்ப்பு தந்தார் கங்கை பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறார் பகீரதனால் பூமிக்கு அழைத்து வரப்பட்டதா ஜான்ஹவி முனிவரால் ஆசமனம் செய்து வெளிவிட்டதா ஜான் ஹவி பக்தர்களுக்கு வேண்டிய வரணங்களை அளிப்பதா வரநதி தேவர்கள் உலகில் வாழ்வதா மூன்று உலகங்களிலும் ஓடுவதா திரிபதாமின் மந்தாக்காவின் மந்தாகின் சிவபிரானின் சடையில் இருப்பதா சடாம பெரு தீ அதில் வீழ் தெய்வ நிலையை பெற்ற பெண்கள் காங்கியம்மன் என்று அடைக்கப்பட்டன கால இவை இவையை சிரிந்து கங்கை அம்மன் என்று கங்கை அம்மனுக்கு பல ஆலயங்கள் அமைந்துள்ளன தருமமிகு தமிழகத்தில் தலைநகரம் சென்னை மா காரப்பாக்கம் என்ற தலத்தில் ஓ, அற்புதமான ஆலயம் அழகு மிலிரும் ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம் முழு முதற் கடவுள் விநாயகப் பெரும் என்றார் இல்லை என்பது ஒரு பொருள் தனக்கு மேல் ஒரு நாயகன் இல்லாததால் விநாயகன் என்று அழைக்கப்படுகின்ற அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் விநாயகர் விநாயகருக்கு பலம்புரி இடம்புரி என்று இரண்டு வகைகள் அமைந்துள்ளன பொதுவாக பக்தர்கள் பலம்புரி விநாயகரையே வணங்குவது வழக்கம் அதற்கிணங்க திருவாலயத்தில் அமைந்தொருளி இருக்கின்றார் ஸ்ரீ வலமபுரி விநாயகர் வலம்புரி விநாயகரை வலம் வந்து வணங்கினார் தருவா நலம் தருவா. அற்புத வாழ்க்கை வேண்டி அருள் வேண்டி அம்பிகை தாயான கற்பகத்தின் தாளே துணை கற்பத்தின் பதம் அற்புதன் சிவனின்றி சக்தி இல்லை இல்லை எனினும் சிவனும் சிவம் வேறு சக்தி வேற சிவம் சொல்லும் செயலும் இணைந்த லிங்கமாக ஸ்ரீ கர்பகாம்பா சமேல் ஸ்ரீ கற்பக ஈஸ்வரர் கற்பகம் என்பது ஒரு விருட்சம் அது வானுலகத்தில் அமைந்துள்ள அந்த விருட்சம் எதை கேட்டாலும் தரும் அந்த கடற்பகத்தின் திருப்பேற அந்த விருட்சகத்தை விட மேலாக அம்பாளும் ஐயன் ஈஸ்வரராக இத்திருவாலயத்தில் அமைந்தருளியுள்ளன வேண்ட தக்கது அறிபவன் அவன் வேண்டியது அனைத்தையும் தருபவன் அவன் அப்பன் அப்பனும் ஐயனுமான் அம்மையும் அமைந்தருளி இருக்கின்றார் இம்மை நலனம் பெற மறுமையில் வளமம் பெற ஓ नमः शिवाय ॐ नमः शिय ॐ नमः शिय ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமே ஸ்ரீ முருக பெருமானின் சக்திகள் மூன்று இச்சா சக்தி கிரியா சக்தி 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 ஞான வள்ளி அம்மையா கிரியா சக்தி தெய்வானை அம்மையார் ஞான சக்தி திருமுருகவ பெரு இந்த மூன்று சக்திகளும் இச்சை அமைய அது கிரியையாக மாற ஞானமாக அமைகின்றான் மனிதனுக்கு இச்சை அமைந்து அதை கிரியையாக மாற்றினார் அந்த மனிதன் ஞானத்தை பெற்று வாழ்வான் என்பதை தெளிவாக தெரிவிக்கும் விதத்தில் வள்ளி சமே ஸ்ரீ முருகப்பெருமான் அமைந்தருளி ஆடும் பரிவேல் அணிசேபலன் வாடும் பனியே பணியாய் அருள்வான் தேடும் கயமா புகனை செருவி சாடும் தனியானை சகோதரன் அகலகளே நிறையும் என்ன அலர்மேல் மங்கையுரை மாறுவான் நிகரில் புகழாய் உலகம் என்னை ஆழ்வார் நிகரில் அமர முனிக் கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தான் புகழ் ஒன்னில்ல அடியே உன் அடிக்கீடு அமர்ந்து புகுந்தே திருமலை தெய்வம் திருவேங்கடமுடையானின் நாமங்களுள் உண்டு ஸ்ரீ வெங்கடேசப் பெரும் அகலகல்லே நிறையும் அலர்மேல் மங்கையுரை மாறும் பிராட்டி பெருமாளை விட்டு பெரியாத பெருமாள் பிராட்டியை விட்டு பெரியாதவன் பெருமாள் எப்போது அவதாரம் செய்தாலும் பிராட்டி உடன் அவதாரம் செய்கின்ற பிராட்டியை முன்வைத்துத்தான் பெருமாளின் பேரொருளை பெற உலகில் தாயிடம்தான் மக்கள் தங்களுடைய எண்ணங்களை கூறும் அந்த தாய் தந்தையிடம் தெரிவிப்பார் தந்தை அதை ஏற்று அந்த மக்கள் என்ன கேட்டார்களோ அதை தருவார் அதே விதத்தில்தான் இத்திருக்கோயில் ശ്രീദേവി ഭൂദേവി സമേത ശ്രീ വെങ്കടേശ എഴുതരുളി സേവി തരുള அருள்மிகு ஸ்ரீ கங்கையம் காரணப்பாக்கும் பகுதியில் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலா பகுதி வாழ் மக்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கங்கை அம்மன் கிரகத்தின் வெளியே துவார மங்கை ஒரு பாகனாக அமைந்தருளி அருள் பாலிக்கும் அருள்பாலிக்கும் சிவபிராணி சக்தி தேவதை கொழு கங்கை அம்மன சக்தி மிகுந்தவள் மந்திரம் ஆகமம் யோகம் பலவகை சாத்திரம் முதலியவற்றை சிவபிரான் தன் சக்தியிடம் முதலில் உபதேசித்த பின்னரே மற்றவர்களுக்கு தெரிய வந்ததாகிய கதைகள் உள்ளன உயிர்களிடம் மிகவும் சார்ந்திருப்பவள் சக்தியாகியார் அவளுக்கு தெரிவித்த ஒன்று உயிர்கள் யாவற்றுக்கும் தெரிய வரும் என்பதால் கல்விக்கும் செல்வத்திற்கும் தலைவர்கள் சிவசக்தியிலிருந்து பிரிந்த பெண் தெய்வங்கள் நதிகளும் அப்படி வளர்வதன் துணை செய்யும் யாவும் சக்தியில் மூலமே என்பதை உணர்வது அவசியம் கங்கை அம்மன் என்பது சடையில் வழிபாடும் பெரும்பாலும் சிவ வழிபாடும் ஒன்றாகவே இருக்கும் புனித நீரை கலசத்தில் வைத்து வழிபடுதல் மந்திரம் ஓதி நீரை புனிதம் செய்தல் என்ற பழைய முறை இன்றும் சில தளங்களில் அமைந்துள்ள அசுரர்களை அடித்த அடையாளமாய் வீடு பேறு மட்டுமே சிவம் செய்யும் என்றும் உலக வாழ்வுக்கு தேவையான அனைத்தையும் சக்தியே செய்யும் என்றும் நம்பிக்கை உண்டு முருகனுக்கு சக்தியாயிலும் தந்தது அவ்வாறே கங்கை அம்மன் அன்பு பாசம் தவம் யோகம் முதலிய எல்லாம் சிவசக்தியிலிருந்து பிரிந்த கங்கை அம்மனால் நிகழப்படுபவை நேர்மின் சக்தி எனப்படும் பாசிட்டிவ் எதிர்மின் சக்தி எனப்படும் நெகட்டிவ் இணைந்தால்தான் மின்சாரம் பயன்பாட்டை தரும் எல்லா மின் கருவிகளுக்கும் இந்த இரு கூறுகள் இருந்தே தேரும் அந்த நேர்மின் சக்தியே சிவமாகும் எதிர்மின் சக்தியே சிவ சக்தியார் அனைத்து பொருள்களிலும் இவ்விரண்டும் இணையால் இருக்க முடியாது அவ்வாறே அமைந்தருள் இருப்பவள் காரப்பாக்கம் அருள்மிகு கங்கை அம்மன் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட நாகரிகமான சிந்து சமவெளி நாகரிகம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட போது பல தெய்வங்களின் வடிவங்கள் கிடைத்ததால் பேராசிரியர் மார்ஷல் கூறுகிறார் பாரசீகம் அபிசீனியா எகிப்து துருக்கி கிரீஸ் சைப்ரஸ் எலம் மெசபடோமியா முதலிய நாடுகளில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட பெண் தெய்வ மண் சிலைகள் சிவசக்தி வழிபாட்டின் பழ தொடர்பை விரிவாக கூறுகின்றன மூவாயிரத்துக்கும் நான்காயிரத்துக்கும் நடுவில் உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது சங்க இலக்கிய சான்றுகளில் கொற்றவையாக திகழ்ந்த பெண் தெய்வமே பல நாமங்கள் பெற்று அதில் ஒரு நாம மங்கையொரு பாகனின் சிரசிலே குடியிருக்கும் கங்கையம்மனாக காரப்பாக்கத்திலே எழுந்தருள் தருள் மாரியம்மன் காளியம்மன் துர்க்கையம்மன் கோயில்களில் திருவிழா நேரத்தில் ஒரே தண்டில் மூன்று கிளைகள் உள்ள மரத்தை கொண்டு வந்து தோல் உரித்து மஞ்சள் தடை அதன் நடுவே துணி சூலமே ஒரே பொருள்தான் மூன்றாக இணைந்துள்ளது என்பதாக அமைகின்ற ஆண் தெய்வங்களில் சிவனுக்கு மட்டுமே சூலமும் பெண் தெய்வங்களில் மூல தெய்வங்கள் எல்லாம் சூலம் பெற்றிருவிக்கின்றன காளி பத்ரகாளி துர்கை மாரியம்மன் பகவதி அங்காள பரமேஸ்வரி பைரவி முதலிய எல்லா பெண் தெய்வங்களுக்கும் சூலம் தெரிவிக்கிறது சிவசக்தியே முன்னூற்றியாக பிரிந்து அருள் வழங்குவதாக பொருள் ஆ இத்திருத்த கங்கையம்மனும் சூலமா வருகின்ற பக்தர்களின் வாழ்வுக்கு வளம் வழங்குபவளார் இடத்திருக்காலை மேலே மடித்து வைத்து பல திருக்காலை கீழே இருந்து எதிர்மறை சக்தியான அசுரனின் செரசு மீது தன் பாதகத்தை பணித்து நான்கு திருக்கரங்களுடன் உடுக்கை கத்தி சூலம் கபாலம் ஆகியவற்றை நாக பாம்பணியை இடுப்பில் சுற்றியவாறு அமைந்திருக்கின்ற திருக்கோலகத்தை தரிசிப்போர் கங்கை diru varun petta a